நான் acupuncture doctor Revathi Karthik from Namakkal. இன்னைக்கு நான் எதுக்கு இங்க வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னா, உங்க எல்லாருக்கும் தேவையான, ஒவ்வொரு மனுஷனுக்கும் தேவையான அக்குபஞ்சர் எமர்ஜென்சி பாயிண்ட், ஓகேங்களா? எமர்ஜென்சி அக்குபஞ்சர் பாயிண்ட்டை பத்தி நான் சொல்லித்தர வந்திருக்கேன். ஸோ அந்த ஒரு பாயிண்ட் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொன்னா உயிரை காப்பாற்ற முடியும். கடவுள் நமக்காக படைத்த ஒரு வரம் தான் இந்த அக்குபஞ்சர். இந்த அக்குபஞ்சர் சொல்லிட்டு எல்லாரும் நினைச்சிருப்பீங்க இது ஒரு சைனீஸ் ட்ரெடிஷ்னல் மெடிசன் அப்படிதான் இப்ப பேரே இருக்குங்க. ஆனா இது தமிழர் பாரம்பரிய மருத்துவம். எத்தனை பேருக்கு தெரியும் அக்குபஞ்சர்னா? யாருக்கு தெரியும்? கை தூக்குங்க. ஓ, இத்தனை பேருக்கு தெரியுமா? பெரிய விஷயம். ஆனா மத்தவங்களுக்கு தெரியாதுல்ல. தெரியாதவங்களுக்கு தெரிய வைக்கிறதுக்கு தான் நான் முளைச்சு வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் நான் என்னை பத்தி இன்ட்ரடியூஸ் பண்ணி பண்ணிக்கிறேன். Basically I'm staff nurse. First நான் பிஎஸ்சி நர்சிங் முடிச்சுட்டு எனக்கு ten years of neuro I C U experience இருக்கு. அந்த டென் இயர்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நான் குப்புசாமி நாயுடு ஹாஸ்பிட்டல் ஒர்க் பண்ணியிருக்கேன், அப்போலோ ஹாஸ்பிட்டல், திருச்செங்கோடு ஜிஹெச், சிங்கப்பூர்ல ஒர்க் பண்ணியிருக்கேன். சிங்கப்பூர்ல the best staff நர்ஸ்னு பேர் வாங்கியிருக்கேன். For the past ten years neuro I C U experience எனக்கு இருந்தும் கூட நான் அதை எல்லாத்தையும் இப்போ குவிட் பண்ணிட்டு for the past seven years, கடந்த ஏழு வருஷமா முழுக்க முழுக்க அக்குபஞ்சர் மட்டும்தான். அக்குபஞ்சரை தவிர வேற எதுவுமே பண்ணல. ஒரு நான் இந்த ஏழு வருஷத்துல நான் இப்படி அக்குபஞ்சர் மட்டும்தான் வரணும் அப்படின்றதுக்கு ஒரு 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 ரீசன் இருக்கு. அந்த ஒரு ரீசன் வேற எதுவும் இல்லை, என்னோட குழந்தை. என் குழந்தை வந்து என் பையன், அவனுக்கு வந்து பிறந்தான். பிறந்ததுல இருந்து நாற்பது நாள் உயிரோட இருந்தான். நாற்பத்தோராவது நாள் அவன் உயிர் போச்சு. ஆனா இந்த நாற்பத்தோரு நாள்ல நான் ஏழு ஹாஸ்பிட்டல் மாத்தினேன். ஏழு ஹாஸ்பிட்டல் மாத்தி அவன் உயிரை எப்படியாவது காப்பாற்ற முடியுமா காப்பாற்ற முடியுமான்னு ட்ரை பண்ணேன். ஆனா ஏழு ஹாஸ்பிட்டல்லையும் அவனுக்கு நடந்த அவலங்களை மட்டும் தான் பார்த்தேன். ப்ராப்பர் மெடிக்கல் கேர் இல்லாம கடைசியாக மெடிசன் ஓவர் டோஸ் கொடுத்து தான் அவன் உயிர் போச்சு நாற்பத்தோராவது நாள். அந்த நாற்பத்தோராவது நாள் போராட்டத்துல என் வாழ்க்கையில வெறுத்தேன். நான் ஆசைப்பட்டு நான் நர்சிங் போகணும், நான் நர்சிங்ல என் மக்களுக்கு சேவை செய்யணும்னு நினைச்சேன். அந்த நர்சிங்கை அப்படியே வெறுத்துட்டேன். இனிமே நான் நர்சிங்க்கு போக மாட்டேன் டாடி, என்னைய வற்புறுத்தாதீங்க, நான் இனிமே வந்து நான் அலோபதி ஃபீல்டு போக மாட்டேன் டாடி அப்படின்னு. கரெக்டா அப்பதான் எனக்கு ஆர்வம் வருது. நான் அப்போ எக்ஸாம் எம்ஆர்டி எக்ஸாம்ல பாஸ் பண்ணிருந்தேன். எனக்கு ஆர்வம் வருது, நீங்க நர்ஸா செலக்ட் ஆயிருக்கீங்க வாங்கன்ட்டு. அப்படியே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிழிச்சு போட்டேன். என் பையனை காப்பாற்ற முடியாது நான் ஒரு நர்ஸா இருந்து, அது பெஸ்ட் ஸ்டாஃப் நர்ஸா இருந்து என்ன விஷயம் பெருசா எதுவும் நான் பண்ணிடல. ஸோ அந்த ஒரு விரக்தியில நான் இருந்தபோது நான் கடவுள்கிட்ட கேட்டேன், கடவுளே இவ்வளோ மோசமான ட்ரீட்மெண்ட்டா மெடிசனா மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டா நீங்க படைச்சிருக்கீங்க, என் பையனை என்னால காப்பாற்ற எத்தனையோ பேர் ஆனா சந்தோஷமா இருந்தாங்க. நான் எத்தனை பேர் காப்பாற்றி விட்டுருக்கேன். நான் அலோபதியில இருக்கும்போது அப்படியே ரொம்ப ரொம்ப திமிரு ஜாஸ்தி. ஏன்னா நாங்கள் நியூரோ ஐசியூ ஸ்டாஃப் நர்ஸ்ல உயிரை காப்பாற்றிருக்கோம் அப்படின்ற ஒரு பெரிய திமிரை வந்து ஒரே நிமிஷத்துல உடைச்சிட்டாங்க. ஆனா இப்போ அதுக்கப்புறம் கடவுள் எனக்கு சொன்னாரு, மகளே நான் வந்து உனக்கு அந்த அது நான் படிச்சது அது கிடையாது, நான் படிச்சது இதுதான், நான் படிச்சது என்ன நீ பாருன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் நான் அக்குபஞ்சர் படிக்க ஆரம்பிச்சேன். என்னோட போஸ்ட் கிராஜுவேட் அக்குபஞ்சர் மாஸ்டர்ஸ் இப்போ பிஹெச்டி முடிச்சிட்டேன். இந்த ஏழு வருஷத்துலயும் கிட்டத்தட்ட ஆறாயிரம் பேஷண்ட், ஆறாயிரம் பேஷண்ட்டை ஒரு குறையும் இல்லாம, ஒரு சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாம, ஒருத்தர் கூட சாகாம, ஒருத்தர் கூட சாகாம அத்தனை பேரையும் கம்ப்ளீட் ரெக்கவரி கொடுக்க வச்சாரு கடவுள். அப்பதான் எனக்கு புரிஞ்சுது, இதுதான் கடவுள் கொடுத்த மருத்துவம், நான் தான் திசை மாறி அங்க போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அது பெர்மனன்ட் ரெக்கவரினா என்ன தெரியுமா உங்களுக்கு? இப்ப சுகர்னா என்ன சொல்லுவாங்க டாக்டர்? என்னங்க சொல்லுவாங்க? சுகர் வந்துச்சுன்னா யாராவது சொல்லுங்க, ஆயுசு முழுக்க மாத்திரை எடுத்துக்கிட்டே தான் இருக்கணும். அதுக்கு ஒரு பிரேக் வச்சிருக்கிறோம் நாங்க தெரியுமா? எங்க கிட்ட வர பேஷண்ட் ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் சுகரை அதோட ஸ்டாப் பண்றோம். அவங்க வந்து எங்க கிட்ட ஒரு முப்பது நாள் ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்கன்னா போதும், முப்பது நாளும் அவங்க எவ்வளவு ஒரு வருஷம் கழிவு சேர்த்து வச்சிருக்காங்களோ அது வரையிலும் அந்த ட்ரீட்மெண்ட் செஷன் முடியும் போது அவங்களுக்கு பெர்மனண்டா சுகரை வந்து நாங்க ஸ்டாப் பண்ணி காட்டுறோம். அது மட்டும் இல்லாம ஹெச்பிஏ ஒன்சி, ஹெச்பிஏ ஒன்சின்னு ஒரு டெஸ்ட் இருக்கு. கடந்த மூணு டு ஆறு மாசம் அளவுல அவங்களுக்கு சுகர் எவ்வளவு இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கக்கூடிய ஒரு டெஸ்ட். அந்த டெஸ்ட்டை யாராலையும் நார்மல் ஆக்கவே முடியாது, எந்த அலோபதிக்காரங்க எந்த டாக்டர்ஸாலையும் நார்மல் ஆக்கி காட்டவே முடியாது. ஆனா அந்த டெஸ்ட்டை நாங்க நார்மல் ஆக்கி காட்டுறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்களுக்கு இனிமே சுகரே இல்லைன்னு அர்த்தம்.
ஹலோ.
அப்படிதானே? இது கை தட்டலாமா?
ஓ ஓகே ஓகே நான் ஓகே மேம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இது சாதனையா இல்லையா?
ஆ ஓ
யாராலையும் செய்ய முடியாது, செஞ்சாதான் அது சாதனை. ஆனா நாங்க ஒவ்வொரு நாளும் எங்க நாங்க பார்க்குற ஒவ்வொரு பேஷண்டையும் சாதனை தான் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓகே ஓகே
ஸோ அந்த சாதனையை ரெகக்னைஸ் பண்றதுக்கு யாருமே கிடையாது.
ஓகே ஓகே நான் உங்களுக்கு வெளில வந்துட்டு கால் பண்ணுறேன்.
ஸோ இப்போ மூணு நாளுக்கு முன்னாடி கூட ஒரு பெரிய சாதனை என்னன்னா, டிவிகே மதுரை மாநாடு நடந்த எத்தனை பேருக்கு தெரியும்?
ஆ ஓகே மேம். ஆ ஆ okay ma'am, thank you ma'am.
தெரியுங்களா? அங்க நேர்ல போனேன் நான். அங்க நேர்ல போனதுக்கு போறதுக்கு முன்னாடி எங்க வீட்டுல எங்க அப்பா அம்மா என்னை விடவே மாட்டேங்கிறாங்க. குழந்தைங்களை விட்டுட்டு அங்க எத்தனை எவ்வளவு லட்சம் கூட்டம் வரும் தெரியுமா? உன்னால போய் என்ன பண்ண முடியும்? நீ ஒரு சிங்கிள் ஆளு, நீ ஒரு ஆள் போய் என்ன பண்ண முடியும்? நீ போகாத, முதல்ல குழந்தைங்களை பாரு, அன்னைக்கு வேற பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நான் சொன்னேன், டாடி நான் பண்ற ஒர்க்கை அந்த இடத்துல வேற யாராலையும் பண்ண முடியாது டாடி, என்னை நம்புங்க, ஒரே ஒரு நாள் நீங்க பிள்ளைங்களை பார்த்துக்கோங்க, நான் அங்க போயிட்டு வரேன். ஏன்னா எனக்கு மனசு கேட்கல, ஏன்னா அங்க பெரிய இழப்புன்னு வந்துச்சுன்னா பாவம் அந்த அப்பாவி விஜய் நான் நல்ல நல்லது செய்யணும்னு வராரு, அவர் மேல பழியா வரும்போது மக்கள் பாவம் எவ்வளவு கூட்ட நெரிசல், எத்தனை மக்கள் உயிர் போகுதுன்னே தெரியாது, ஏன்னா லட்சக்கணக்கான கூட்டம், எனக்கு கொஞ்சம் அங்க இருங்க டாடி அப்படின்னு ரொம்ப கொஞ்சம் கூத்தாடி கடைசியில எங்க டாடி பர்மிஷன் கொடுத்து, எங்க வீட்டுக்கார் பர்மிஷன் கொடுத்து எங்க வீட்டுக்கார் கூப்பிட்டு போனாரு. அங்க போய் நடந்தது என்ன தெரியுமா? போனேன், நான் மதியம் ஒரு மணிக்கு போனேன். ஒரு மணிக்கு முன்னாடியே ஒரு பையன் இறந்து போயிட்டாப்படி, முப்பத்தி ஒரு வயசு அந்த பையனுக்கு வீசிங்கன்னு சொல்லிட்டு அந்த பையன் இறந்து போயிட்டாப்படி. அப்புறம் அதுக்கப்புறம் தான் எனக்கு அதெல்லாம் தெரியாது. போனேன், சர சர சரன்னு ஆம்புலன்ஸ் போயிட்டே இருக்கு. கூட்டம் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் பேர் இருக்கும். அவ்வளவு கூட்டம் கண்டிப்பா இருக்கும். நான் பார்க்கும்போது தெரிஞ்சது. அப்புறம் மெடிக்கல் கேம்ப்குள்ள நான் உள்ள நுழைஞ்சேன். ஃபர்ஸ்ட் கேம்ப்குள்ள போனேன். ஃபர்ஸ்ட் கேம்ப்குள்ள போனோடனே அவங்க யாருன்னு பார்த்தாங்க. நான் எந்த டொனேஷன் கொடுக்கல, நான் அக்குபஞ்சர் டாக்டர் ரேவதி கார்த்திக், நான் கேஸ் பார்க்க வந்திருக்கேன், வேர் is the case அப்படின்னு சொல்லிட்டு நான் தைரியமா போய் பக்கத்துல நின்னேன். கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு பேர் அங்கே உட்காந்துருந்தாங்க. அவங்க அத்தனை பேருமே தீராத தலைவலி, எனக்கு தெரிஞ்சு இந்த தலைவலி தாங்க முடியல, அப்படியே நொந்து நொந்து போய் உட்காந்துருக்காங்க. பார்த்தா அப்படியே தலை சுத்தி சுத்தி உட்காந்துருக்காங்க. நான் போனேன், ஒருத்தவங்களுக்கு ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம் தான் ஒருத்தவங்களுக்கு ஒரு வரவு போட தலைவலி சரியாச்சு. அவங்க சிரிக்கிறாங்க, மேடம் என்ன மேடம் நீங்க ரெண்டு மணி நேரம் நான் இங்க உட்காந்துட்டு இருந்தேன், எப்படி மேடம் ஒரு நிமிஷத்துல சரியாக்குனீங்க? ஏங்க அவ்வளவுதான் ட்ரீட்மெண்ட் முடிஞ்சிச்சுங்க, கிளம்புங்க, அடுத்த பேஷண்ட் வரணுங்க. மேடம் இல்ல நீங்க சொல்லுங்க, நீங்க எப்படி சரியாக்குனீங்க? ஏங்க இது தமிழர் பாரம்பரிய மருத்துவங்க, இது அக்குபஞ்சருங்க, அக்குபஞ்சருக்கு ஒரு நிமிஷம் போதும் சரியாக்குறதுக்குன்னு. கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் தான் எடுத்துங்க. பத்து நிமிஷத்துல பதினஞ்சு பேஷண்ட் கிளியர் பண்ணி வெளில அனுப்பிச்சு விட்டேன். சுத்தி என்னை சுத்தி ஒரு நூறு பேர், அந்த ஒரு கேம்ப்ல மட்டும் நூறு பேரு. அந்த நூறு பேருமே என்ன அப்படியே பேய் மாதிரி பாக்குறாங்க, என்னடா இது இப்படி, என்ன நடக்குது இங்க, ஏது நடக்குது, அவங்களுக்கு ஒண்ணும் புரியவே இல்லை. அங்க வந்து அவ்வளோ அதிசயம் நடந்துட்டு இருக்கு. அஞ்சு ஒரு பத்து நிமிஷத்துல பதினஞ்சு பேர் கிளியர் பண்ணி வெளியில அனுப்பிச்சு விட்டேன். ஓகேங்க, அடுத்த கேம்ப் எங்க இருக்கு? அடுத்த கேம்ப் பக்கத்துல இருக்கு. ஓகே, நான் அங்க போறேன். மேடம், ஒவ்வொரு கேம்புக்கும் அக்குபஞ்சர் டாக்டர் வந்திருக்காங்களா மேடம் அப்படின்னு கேட்டாங்க. இல்லைங்க, I am the only acupuncture doctor. Madam madam இங்க இருந்து போகாதீங்க மேடம் அப்படின்னாங்க. இல்லைங்க, நான் பக்கத்து கேம்புக்கும் போகணும், எல்லா கேம்பையும் பார்க்கணும், மொத்தம் முந்நூற்றி பதினெட்டு கேம்ப் இருக்குங்க அப்படின்ட்டு. சரி சொல்லிட்டு அடுத்த கேம்புக்கும் போயிட்டு அதே மாதிரி கிளியர் பண்ணேன். அடுத்த கேம்புக்கும் போனேன். அடுத்த கேம்ப்ல பார்த்தீங்கன்னா அங்க கொஞ்சம் இந்த சிக்கான கேஸ் கொஞ்சம் நிறைய பேர் இருந்தாங்க. அங்க பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பெரிய டாக்டர்ஸ்லாம் இருந்த மாதிரி இருந்தது. எனக்கெல்லாம் அவங்க யாரு என்ன எதுவுமே தெரியாது. நான் பாட்டுக்கு ட்ரீட்மெண்ட் போட்டுட்டே இருக்கேன், அங்கேயே பேஷண்ட்ஸ் கிளியர் ஆயிட்டே இருக்காங்க. அதை வந்து ஒரு டாக்டர் பார்க்கறாரு. அவர் பார்த்துட்டு என்கிட்ட கேட்கிறார், அவர் அவர் பார்த்துட்டு ஆம், ஒ- அ- ஒரு மாதிரி ஆயிட்டாரு. ஆனா அவர் கொஞ்ச நேரத்துல அப்படியே அவருக்கு தலை சுத்துற மாதிரி இருந்துச்சு. நான் சொன்னேன், சார் உங்களுக்கு தலை சுத்துது, நீங்க கொஞ்ச நேரத்துல மயக்கம் போட போறீங்க, நீங்க வந்து இந்த அக்குபஞ்சர் புள்ளியை நீங்க அழுத்துங்க. அவருக்கு அதை அக்செப்ட் பண்ணிக்க கூட மனசு இல்லை. இல்ல இல்ல மேடம் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓஆர்எஸ் இருக்குல்ல, ஓஆர்எஸ் அதை குடிச்சிட்டு இருந்தாரு அவரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்ச நேரம் வெளியில போய் அந்த பாயிண்ட் அவர் அழுத்திட்டு வரும்போது நார்மலா வந்துட்டாரு அவரு. நார்மலா வந்ததுக்கு அப்புறமா அவர் என்ன தெரியுமா பண்ணாரு? ஒட்டுமொத்த முன்னூத்தி பதினெட்டு டீமுக்கு உள்ள ஆம்புலன்ஸையும் கேம்ப் ஃபோர்டீனுக்கு திருப்புங்க, கேம்ப் ஃபோர்டீன்ல மட்டும்தான் அக்குபஞ்சர் டாக்டர் இருக்காங்க, ஸோ ஹோல் எமர்ஜென்சி கேசஸையும் கேம்ப் ஃபோர்டீனுக்கு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மதியம் ஒரு மணில இருந்து அஞ்சு மணி வரைக்கும் என்னோட கேம்புக்கு மட்டும்தான் எமர்ஜென்சி கேஸ் வந்துச்சு. It's great. ஆனா ஒருத்தவங்க உயிர் கூட போகல. மதியத்துல இருந்து என் அண்டர் கண்ட்ரோல்ல தான் அத்தனை பேஷண்ட் இருந்தாங்க. எல்லா எமர்ஜென்சி வந்த பேஷண்டோட கண்டிஷன் என்ன தெரியுமா? ஒருத்தருக்கு பிபி இருநூறு பை நூத்தி இருபத்தஞ்சு. அதை ஒரே நிமிஷத்துல நூத்தி ஐம்பதுக்கு கொண்டு வந்தேன். ரெண்டு நிமிஷத்துல நூத்தி இருபதுக்கு கொண்டு வந்தேன். அப்படியே நார்மல் ஆச்சு. இதெல்லாம் பார்த்து பிரமிச்சு போயிட்டாங்க அவங்க. அப்புறம் உடனே அந்த பேஷண்ட் என்ன சொன்னாரு, மேடம் ஓகே மேடம், நான் நடந்தே போறேன், நடந்து போனாரு. ஆம்புலன்ஸ்ல போக வேண்டியவர் வேற மாதிரி உயிர் போக வேண்டியவர், ஆனா நடந்தே போனாரு. ஸோ இதுதான் அக்குபஞ்சரோட மிராக்கள். Not only that, fits வந்த பேஷண்ட் முன்னூத்தி ஐம்பத்தி நாலு சுகர், எவ்வளோ? முன்னூத்தி ஐம்பத்தி நாலு. அதை பத்து நிமிஷத்துக்குள்ள நார்மலுக்கு கொண்டு வர முடிஞ்சிச்சு. ஸோ இதெல்லாம் சாத்தியமா? எத்தனை பேர் இதெல்லாம் கேட்டீங்களா? இது அங்க நடந்ததை பார்த்து எல்லாம் மிரண்டு போயிட்டாங்க. அப்ப பாருங்க, யாராலையும் முடியாத ஒரு விஷயம் ஆக்சுவலா அக்குபஞ்சர் டாக்டர் தானே நினைக்கும் கூட எங்களால முடியுதுன்னா இது என்ன தெரியுமா? தமிழர் பாரம்பரிய மருத்துவம். காலை வச்சுதான் காலையில பூச்சி சொல்லிட்டேன். இது தமிழ் தமிழர் பாரம்பரிய மருத்துவம்டா, இதால எல்லாத்தையும் சாதிக்க முடியும். ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாமா தமிழர் பாரம்பரிய மருத்துவத்துக்கு? ஸோ இதுதாங்க அக்குபஞ்சர். இது அக்குபஞ்சர் வேணா சைனாக்காரங்க பேர் வச்சிருக்கலாம், ஆனா இது நம்ம தமிழர்கள் நம்ம க- படைத்தல் முறைகள், சரிங்களா? நம்ம என்னைக்கு உயிரோட ப- பிறந்தோமோ அன்னைக்கே நம்ம உடம்புல இந்த அக்குபஞ்சர் புள்ளிகள் எல்லாம் கடவுள் வந்து பதிச்சு வச்சுதான் கொடுத்துருக்காரு. எவனோ நடுநாட்டுல வந்து நட்டு வச்சுட்டுலாம் போடல, சரிங்களா? ஸோ அந்த புள்ளிகளை நம்ம தாங்க தெரியாம இருக்கிறோம், சரிங்களா? நம்ம தான் தெரியாம இருக்கிறோம், சரிங்க. ஸோ இந்த புள்ளிகளை வந்து நான் சொல்லணும்னா என்ன பண்ணணும்னா, இதுக்காக நான் ஒரு புக் எழுதியிருக்கேன். இந்த புள்ளி, இந்த புக் ஆபத்தில் அதிசயம் செய்யும் அக்குபஞ்சர் புள்ளிகள். திடீர்னு ஒரு எமர்ஜென்சினா திடீர்னு நெஞ்சு வலிக்குது, திடீர்னு மயக்கம் வருது, திடீர்னு மூச்சு வாங்குது அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அக்குபஞ்சர் புக்கை வந்து இப்போ ரீசெண்டாக பெரிய ஆஹ், ஒரு பெரிய மாநாட்டில் வந்து நான் ரிலீஸ் பண்ணேன். ஸோ இந்த புக்கை வந்து ஒவ்வொரு தாய்மார்களும் வாங்கி கொடுக்கணும். ஏன் அப்படின்னு சொன்னா, ஒவ்வொரு தாய்மார்களும் வீட்டில் ஒரு மருத்துவர், ஆமா தானே? எத்தனை பேர் வீட்டு மருத்துவம் பார்க்குறீங்க? எத்தனை பேர் அலோபதி கொடுக்குறீங்க? வீட்டு மருத்துவம் பார்க்குறவங்க கை தட்டுங்க. ஓகே, ஸோ இந்த அளவுக்கு வந்து ஏன்னா வீட்டு மருத்துவத்துல தான் ஒரு பெஸ்ட் ஒரு ரெமெடி இருக்கும். அதனால வந்துட்டு இந்த அக்குபஞ்சர் புள்ளிகளை ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா, ஸோ நம்ம குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இப்போ குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆஹ், திடீர்னு வந்து மூச்சு வாங்குது அப்படின்னு சொன்னா ஒரு அக்குபஞ்சர் புள்ளி இருக்கு, இப்போ நான் சொல்லித்தரேன், சரிங்களா? அந்த புள்ளியை வந்துட்டு நீங்க அழுத்துனீங்கன்னா போதும். இந்த இந்த பெருவிரல் இருக்கு இல்லையா, இந்த பெருவிரலோட நகத்து ஓரம், இந்த நகத்து ஓரத்தை இப்படி அழுத்துனீங்கன்னா குழந்தைங்க தண்ணியில விழுந்துட்டாலோ அல்லது குழந்தைங்களுக்கு மூச்சு வாங்கினாலோ ஃபிட்ஸ் வந்தாலோ அதிகப்படியான காய்ச்சல் வந்தாலோ அவங்களுக்கு இந்த புள்ளி அழுத்துனீங்கன்னா போதும், இம்மீடியட்டா அது செட்டில் ஆகும், சரிங்களா? அப்படி ஒரு அற்புதமுள்ள புள்ளி.
இங்க பக்கத்துல வருவாங்களா கேட்டுக்கலாம்.
பேனாவா இருந்தா போதும், பேனாவோட பேக் சைடு, இந்த பேனாவோட பேக் நீங்க இப்படி அழுத்துனீங்கன்னா போதும்.
இங்க இருந்து வியூல தெரியல.
அல்லது கையிலே கூட இப்படி இந்த கையிலே கூட நல்லா ஆழமா ஒரு இருபத்தி ஏழு டைம், அதாவது அந்த பிரச்சனை இருக்கிற வரையில நீங்க அழுத்திக்கிட்டே இருக்கணும். சரி, ஏங்க இது வந்து சூப்பர் மாம்காக நான் ஸ்பெஷலா இந்த புள்ளியை சொல்றேன். இன்னொரு எமர்ஜென்சி பாயிண்ட் சொல்றேன்னு சொன்னேன் இல்லையா, அது என்னன்னா, மோ அதாவது திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது, மயக்கம் வருது, ஃபிட்ஸ் வருது, இல்ல வேற என்ன படபடப்பு வருது, என்ன ஏதோ ஒண்ணு உங்களை கீழே தள்ள வைக்க போகுது, தலை சுத்தி கீழே விழ போறீங்க அப்படின்னா இமீடியட்டா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, மூக்கு கிட்ட இந்த புள்ளி, மூக்குக்கு கீழே உதடுக்கு மேல நல்லா பா-, பார்த்து வச்சுக்கோங்க. மூக்குக்கு கீழே மூக்க தொட்ட மாதிரி எல்லாம் தொட்டு பாருங்க, மூக்க தொட்ட மாதிரி உதடுக்கு மேல. சும்மா இங்கே வச்சு அழுத்தக்கூடாது, மூக்க தொட்ட மாதிரி உதடுக்கு மேல தொட்டு பாருங்க. எல்லாம் அந்த இடத்துல என்ன தெரியுது? ஈர், பல்லுடைய ஈர் தெரியுதா? அழுத்துனா ஆ, இதுதான் வந்து க்ளூ டுவெண்ட்டி சிக்ஸ் அப்படின்னு கூடிய அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எமர்ஜென்சி அக்குபஞ்சர் புள்ளி. இந்த புள்ளியை அழுத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா டெஃபினட்டா உயிர் போகாது. சரிங்களா? உயிருக்கு ஒரு ஆபத்தே வந்தாலும் ஆம்புலன்ஸ்ல போயிட்டு இருக்காங்க இல்லையா, ஆம்புலன்ஸ்ல போகும்போது நீங்க என்ன பண்ணிடணும், இந்த புள்ளியை வந்துட்டு அழுத்திக்கிட்டே போக சொல்லிடணும். சரிங்களா? அவங்கள அழுத்திக்கிட்டே போக சொன்னீங்கன்னா போதும், அவங்க போய் சேர்ற வரையிலும் உயிர் போகாது. போற உயிரை இழுத்து பிடிச்சி காப்பாற்ற முடியும். எப்படி நான் எமர்ஜென்சி கேர் கொடுத்தேன், எமர்ஜென்சி கேர்ல அக்குபஞ்சர்ல கொடுக்க முடியாதுங்கன்னு சொன்னதை நான் எப்படி மாத்தினோ அதே மாதிரி இந்த புள்ளியை நீங்க அழுத்துனீங்கன்னா எமர்ஜென்சி கேர் அதுதான், முதல் கேர் அதுதான். ஸோ நீங்க வந்து எல்லா மக்களும் எப்ப உயிரை போவாங்கன்னு தெரியல. சரி, இன்னொரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு என்ன அக்குபஞ்சர்னா, வெறும் அஞ்சு நிமிஷங்க, அஞ்சு நிமிஷத்துல உங்களோட ஒட்டுமொத்த ஹெல்த் சரித்திரத்தையும் என்னால சொல்ல முடியும். எப்படின்னா, உங்களோட நாடி துடிப்பை பார்த்து, ஒவ்வொரு உறுப்புக்கும் பன்னெண்டு உறுப்பு இருக்கு, பன்னெண்டு உறுப்புக்கும் பன்னெண்டு பல்ஸ் இருக்கு. அந்த பன்னெண்டு பல்ஸை பார்த்தாலே இப்போ உங்களுடைய நிலை என்ன, இதுக்கு முன்னாடி என்ன பிரச்சனை உங்களுக்கு ஹெல்த் பிரச்சனை இருந்துச்சு, இனி என்ன வரப்போகுது, ஸோ உங்க சரித்திரம் அத்தனையுமே சொல்ல முடியும் இந்த அக்குபஞ்சரால. இந்த அக்குபஞ்சரால அவ்வளோ விஷயம் சாதிக்க முடியும்னா ஒய் not? ஏன் எல்லா மக்களும் வந்து அக்குபஞ்சருக்கு வர மாட்டேங்கிறாங்கன்னு தெரியல. ஸோ எமர்ஜென்சி பாயிண்ட்ஸை கற்று வச்சுக்கோங்க, உயிர் போகக்கூடிய ஆபத்தை காப்பாற்றிக்கோங்க. இந்த வாய்ப்பு கொடுத்த மேடம்க்கு எல்லாருக்கும் பெரிய வாழ்த்துக்கள். நன்றி.